எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. எப்படா நம்ம திறப்புன்ட்டே பார்த்துட்டு பாட்டு பார்த்துட்டு ஏய் ஏய் வா உள்ள வந்துட்டான். இந்த கடை வாங்க. இன்னைக்கு வருஷம் வந்துட்டால. மயிலு பொடி மயிலு மயிலு ஏய் அங்கே நின்று பார்க்குறா பாருடா சந்தில். அங்கே பாரு, நான் வரனா வழின்னு பார்க்குறா பாருடா சந்தில் நின்றுக்கிட்டு. ஏய் மயிலு ஏய் பொடி பொடி கூப்பிட்றா பொடி கூப்பிட்றா பொடி கூப்பிட்றா பொடி. ஆ பேக் எடுத்துட்டியா? லஞ்ச் பேக் எடுக்கல. என்ன நான் பண்ணுறேன் அப்படின்னு திரும்பி திரும்பி நீ பாப்பியா நீ? ஆ
அதில் சட்னிக்கு காஞ்சிட்ருக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கார்னு, இங்கே பைனாப்பிள். அதுவும் எங்கள் அப்பா அப்படி டிசைன் டிசைனாக கட் பண்ணி பைனாப்பிள், இங்கே உப்பு மிளகாய் தனியாக, தண்ணி பாட்டில். இதில் ஒருத்தங்களுக்கு வேறு ஜூஸு செய்யலையேன்னு வெசனம். இந்த பக்கம் தோசை சுட்டுட்டு இருக்கிறாங்க, அந்த சைடு வாழைக்காய் ஏதோ வறுவல் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த கொடுமையெல்லாம் நான் யார்கிட்ட போய் சொல்ல? எனக்கு வயசு வந்து என்னவோ, அதான் அதுல பாதி வந்து நான் வந்து ஹாஸ்டல் மட்டும்தான் போனேன். அங்க போனா சரி ஓகே, ஹாஸ்டல் சேர்த்தன ஹாஸ்டல் கொஞ்சம் நல்ல சோறு போடுற ஹாஸ்டல் தான். பட் இருந்தாலும் இத்தனை வகை வகையா வந்துட்டு நான் மிஸ் பண்ணிட்டேன்னு எனக்கு வந்து கொஞ்சம் காண்டா இருக்கு. எனக்கு வாட்ச டேஸ் கலர் எல்லாம் இப்படி கொண்டு வரல, வெறும் லெமன் ரைஸையும் உருளைக்கிழங்கையும் தான் கொண்டு வந்தாளுங்க. விகாஸுக்கு பத்தியா எப்படிப்பட்ட இது கிடைச்சிருக்காங்க, விகாஸோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் எப்படிப்பட்ட இது கிடைச்சிருக்காங்க பாரு, வரம் கிடைச்சிருக்கு பாரு.
இல்லை, விகாஸுக்கு இன்னைக்கு இல்லை, எப்பவுமே நான் இந்த மாதிரி தான் செஞ்சு தரேன்.
தெரியும் தெரியும் தெரியும், நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன் வீடியோ. அங்க ஹாஸ்டல்ல உட்காந்து வந்து வேகுவேன், இப்ப இங்க வந்து வேவுறேன்.
இல்லை, விகாஸுக்கு இல்லை, வருஷாமே டேஸ் ஸ்காலராக போனப்போ அப்படிதான் செஞ்சு கொடுப்பேன்.
ஆனா நான் தானே சுமதி டேஸ் கலர் உனக்கு இருந்ததே இல்ல.
இன்னைக்கு ஒரு வருஷம் போயிருக்கிற வருஷா நீ தான் 10th, நீ ஒரு வருஷம் இங்கிருந்து செந்தில் ஸ்கூலு.
ஒரு வருஷம் ரொம்ப 10th ஒரு வருஷம் போல, 3 மாசம் தான் போனேன்.
இல்லை, ஒரு வருஷம் முழுசா
3 மாசம் தான்.
3 மாசம் தான்.
9th 10th ஏதோ ஒரு வருஷம் இங்கிருந்து செந்தில் ஸ்கூலுக்கு போனேன்.
10th தான் 3 மாசம் தான் போனேன் இங்க இருந்து பஸ்ல.
அது ஏதோ போனேன். அப்புறமேட்டு வந்து இவங்க 2 பேருமே வந்து இங்கிருந்து தான் போனாங்களா. அவளுமே 11th 12th தான் டேஸ்ல தான் போனான். மற்றதெல்லாம் போனதில்லை.
ஆயா வீட்டுல தங்குறதுக்கெல்லாம் ஹாஸ்டலுக்கு கணக்குல சுமதி.
அந்த இன்னைக்கு வந்து விகாஸோட லஞ்ச் என்ன அப்படின்னாக்கா பீக்கங்காய் சாதம், பீக்கங்காய் பஜ்ஜி கடைஞ்சி சாதம்.
அதான் சொல். ஓ, இதெல்லாம் இப்ப பிரேக்ஃபாஸ்ட்.
இது வந்து தோசையும் தக்காளி சட்னியும் டிஃபனுக்கு, அது கூட காணு காலைல டிஃபனுக்கு. அப்புறம் லஞ்சுக்கு வந்து அவன் இது அது என்னது அப்பா கட் பண்ணது பைனாப்பிள்.
பைனாப்பிள்.
அது மதியத்துக்கு வந்து பீக்கங்காய் சாதம், வாழைக்காய் வறுவல், பைனாப்பிள், அவ்வளோதான். இன்னைக்கு மோர் கூட திருப்புறதுக்கு நேரம் இல்லை எனக்கு. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு அவ்வளோதாங்க. ரெண்டே ஐட்டம் தாங்க செஞ்சுக்கிறேன். அதுக்கு போய் என்னமோ சொல்றான் பையன் போயிட்டு இப்பெல்லாம் எத்தனை மணிக்கு வரான் தெரியுமாங்க? 8 மணிக்கு தான் வீட்டுக்கே வரான். முன்னையாவது 7 மணிக்கு வந்துட்டு இருந்தான், இப்போ 8 மணிக்கு வரான்.
ஆனா எனக்கு சீரியஸா சுமதிமா, விகாஸோடைய 10th mark நினைக்கும் போதே கொஞ்சம் ஆர்வமா இருக்கு. ஏன்னா நம்ம குடும்பத்திலே யாருமே வந்துட்டு இவ்வளோலாம் உட்காந்து 10வது ஃபர்ஸ்ட் கஷ்டப்பட்டுலாம் படிக்கல. இவனை என்னவோ 10 மணி வரைக்கும் உட்கார வச்சுக்கிறாங்க அங்கேயே.
ஆமா, என்ன பண்ணுவானோ தெரியல. அப்படிலாம் நினைச்சிடாதமான்ட்டுறான். எனக்கு ஒரு வீடியோல பார்ப்பேன், அம்மாவும் பையனும் செய்யற அந்த வீடியோ. அந்த வீடியோ பார்க்க பார்க்க எனக்கு விகாசும் நானும் செய்யற மாதிரி தான் இருக்கும். சரி, எல்லாம் ரெடி பண்ணிட்டு காட்டலாம். அவ்வளோதாங்க. இன்னைக்கு விகாஸ் தம்பிக்கு லஞ்ச் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். என்னென்ன செஞ்சேங்கிறத நான் காட்டுறேன். இது வந்து தோசை, ஒரு குட்டி குட்டியாக ஒரு 4 தோசை செஞ்சுருக்கேன். யாராவது பசங்க காலைல சாப்பிடலன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்துருவான் தோசை எடுத்து. அதனால் ஒரு 4 தோசை, தக்காளி சட்னி, அதுக்கப்புறம் வாழைக்காயை மீன் வறுவல் மாதிரி பண்ணியிருக்கேன். மீனுக்கு நம்ம என்னென்ன போட்டு கலக்கி ஃப்ரை பண்ணுவோமோ அது. அதுக்கப்புறம் பீக்கங்காய் பஜ்ஜி கடைஞ்சி சாதத்தோடு போட்டு கலக்கி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம கார்னு, அதுக்கப்புறம் நம்ம பைனாப்பிள். இது வந்து கேரளாவில் வாங்கினது, அதனால் நல்லா ஸ்வீட்டாக இருக்குதுங்க. அதனால் இனிப்பாக வேணாலும் சாப்பிட்டுக்கிட்டோம், இல்லை மிளகாய்த்தூள் தூவி சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் மிளகாய்த்தூளும் வச்சுருக்கேன். ஏன்னாக்கா இதெல்லாம் ஸ்நாக்ஸ் எதுக்கு இவ்வளோ கொடுக்குறேன் அப்படின்னாக்கா, எல்லா பசங்களும் பாவங்க, எல்லாம் காலையில் 7 மணிக்கு போயிட்டு 8 மணி வரைக்கும் கவா கவான்னு உட்காந்து கிடக்குதுங்க. ஏதோ கொடுத்து விட்டா ஆளுக்கு ஒன்று சாப்பிடுங்க, அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ எல்லாத்தையும் பேக் பண்ணிடலாம். அவங்க அக்கா வந்து நான் ஜூஸ் கொடுக்கலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் லெமன் ஜூஸாவது போட்டு கொடுக்குறமான்னு ஒரு பாட்டில் போட்டுட்ருக்கா. ஃபைனல் டச்சாக லெமன் ஜூஸும் போட்டு கொடுத்துட்டுனாக்கா அவ்வளோதான். ஓகேங்களா? ஓகே, பேக் பண்ணிடலாம் எல்லாத்தையும். டைமும் ஆயிடுச்சு, மணி 8 மணி ஆக போகுது. 8:05க்கெலாம் ஷார்ப்பாக பஸ் வந்துடும். ஓகே வினிஷா, எங்கே ஆளே காணோம்?
நான் வீடியோ எடுக்கிறியா நீ?
சூப்பரான வேலை செய்வி எடுக்குது. வடகம் கொஞ்சம் சின்ன சின்னதாக வையு. வடகத்தை வச்சுட்டு வடகத்தை கொண்டு வந்து வெயிலில் வச்சுட்ரு, என்ன இழுத்து விட்டு நீ நிழல்ல எப்போ உட்காந்து போடு.
சரி,
இப்போதான் வந்து போதும் போதும், ரொம்ப பெருசாக வச்சா காயாது, அதுக்கு தான் சொல்கிறேன் சரியா?
இது சைஸ் பத்தாதா?
இப்போ தான் வந்து சமையல் கற்றுக்க ஆரம்பிச்சிருக்கிறா. இப்போ ஒவ்வொரு வேலையாக ஒவ்வொன்றா செய்ய.
வடகம் எப்படி பண்றது சொல்லுங்க.
அது
அரிசி பழைய மாவு அரிசியில.
பழைய சாதத்தில் மிளகு, சீரகம், கருவேப்பிலை, உப்பு, ஒரு 2 வரமிளகாய்.
சரி, என்னுடைய குக்கிங் நோட் இல்ல, அதனால என்னால குறிச்சு வைக்க முடியல. நான் அப்புறமா கேட்டுக்கிறேன்.
நாளைக்கு இன்னொரு நாளைக்கு வடகம் போடும் போது அது வந்து சொல்கிறேன், நீயே வடகம் போடு.
ஆ ஓகே,
ஆ சரி, ஓகே ஓகே வினிஷா, பாய். நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம்.
சீக்கிரம் வாங்க.
ஆ சரி.
பாய்.
டோரா புஜ்ஜியில் வர மாதிரி காட்டை தாண்டி மலையை தாண்டி கடலை தாண்டி எங்கே போகிறோம் அப்படின்னாக்கா, நாங்கள் வந்து ஆயா கோவில்னு ஒரு கோவில் ஒன்று இருக்குது. அந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா, நம்ம ஆண்டலூர் கேட் இருக்கு இல்லைங்களா, ராசிபுரம் போகிற வழியில் இருக்குது ஆண்டலூர் கேட்டுன்னு சொல்லிட்டு. அந்த இடத்துக்கு வந்துட்டு அங்கேருந்து மறுபடியும் நம்ம சேலம் போகிற ரோட்டுக்கு கட் பண்ணி வந்தோமா, அங்கேருந்து மறுபடியும் ஒரு கட் பண்ணி உள்ள சந்தில் பூந்து வரணும். நானே ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் வரேன். அதனால தான் வெறும் பெருங்க மலையும் கரடுமா இருக்கு. இதெல்லாம் தாண்டி போனாதான் அந்த கோயிலுக்கு போக முடியும். அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுவாங்கன்னு சொன்னாங்க. அதனால இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா இருக்குங்களா, அதான் போய் சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்ட்டு நான் ஃபர்ஸ்ட் டைம் போறேன். அங்க எப்படி கோயில் இருக்குன்னு தெரியல. வாங்க நீங்களுமே வந்து இன்னைக்கு என் கூட சேர்ந்து அந்த ஆயா கோவிலை பார்த்து சாமி கும்பிட்டு வந்துடலாம். நல்லா கரெக்டுக்குள்ளதான் இருக்க மாட்டேங்குது. அழியா இலங்கை அம்மன் கோவில். ஆமாங்க, நாம தான் தப்பா ஆயா கோயில்னு சொல்றோம்னு நினைக்கிறேன். நம்ம போய் பார்க்கலாம் என்ன பேருன்னு. கோவில் கிட்ட வந்தாச்சு. கோவில் கிட்ட வந்ததுமே ஒரு மினிப்பம் கோவில் இருக்கு. இதுதான் கோவில். உண்மையாலுமே வந்து ஆயா கோவில் கிடையாதுங்க, அருள்மிகு அழியா இலங்கை அம்மன் திருக்கோவில். இதைத்தான் வந்து ஆயா கோயில்ன்ட்டாங்க. பழமையான கோவில் தான். நிறைய ஆயாங்கெல்லாம் உட்காந்துக்கிறதுனால ஆயா கோயில்ன்ட்டாங்க போல இருக்குது. ஆனா அழியா இலங்கை அம்மன் திருக்கோவில். ஆனா கீழே பிராக்கெட்ல வந்து ஆயா கோவில்னு தான் போட்டிருக்காங்க. புதூர் கூனவேலம்பட்டி புதூர் ராசிபுரம் நாமக்கல். நீங்கள் பக்கமாக இருக்கிறீங்க யாராவது இருந்தீங்கன்னா கட்டாயமாக வந்து பார்த்துட்டு போங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில்னு சொன்னாங்க, அதனால தான் வந்திருக்கேன் நானுமே. நீங்களுமே வந்துட்டு போங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஃபஸ்ட் டைம் வரோம், ஏதாவது பூ வாங்கிட்டு போகலான்னு வாங்கிட்டு இருக்காரு. கால் கழுவிட்டு அதுக்கப்புறம் போகலாம்.
கோவிலுக்குள்ளே வந்ததும் இது மாதிரி ஒரு மண்டபம் இருக்குதுங்க. இந்த மண்டபத்தில் ஒவ்வொரு தூண்லேயுமே ஒவ்வொரு சாமி வந்து இந்த மாதிரி சிலை வடிச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது இந்த கோவில். இதான் முன் என்ட்ரன்ஸு. நம்ம உள்ளே பூந்ததுமே இந்த மாதிரி தான் இருக்குது. இங்கெல்லாம் விசேஷங்கள் நடக்கிறதுக்கு நல்லா பெரிய மண்டபமாக இருக்குது. இதுக்கப்புறம் வலது பக்கத்தில் இங்கே வந்து 2-3 கோபுரங்கள் இருக்குது. இதில் வந்து புத்து இருக்குது. அதுக்கு வந்து மாடு வந்து பால் கறக்கிற மாதிரி வந்து சிலையை வடித்து வச்சுருக்காங்க. ஒரு மண்டபம் அமைச்சு அதில் வந்து கோமாதா வந்து புத்துக்கு வந்து பால் விடுற மாதிரியே வந்து ஒரு சிலையே வடித்து வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு நேச்சுராக ஒரு மாடு வந்து பால் விடுறதுக்கு நிற்கிற மாதிரியே இருக்குது பார்க்கும்போது. பக்கத்தில் நந்தி தேவர், அந்தாண்ட சடா முனியப்பன், சடா முனியப்ப சுவாமி. இதெல்லாமே முனியப்பனும் உள்ளாரே கோயில் இருக்குதுங்க. அம்மன் கோவிலுக்குள்ளார முனியப்பனை நான் இப்போதான் பார்க்குறேன். அடுத்ததாக வந்து 27 நட்சத்திரங்கள் வந்து எந்தெந்த தெய்வங்கள் பிறந்திருக்காங்க அப்படிங்கிறத அந்தந்த தெய்வங்களை வந்து அங்கே வச்சுருக்காங்க. அதில் வந்து என்னோடய நட்சத்திரத்துக்கு எந்த தெய்வம் இருக்குது, எங்கள் வீட்டுக்காரருடைய நட்சத்திரத்துக்கு எந்த தெய்வம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டே வந்தேன். எல்லா சாமிகளுமே அங்கே லைனாக வச்சுருந்தாங்க. அதான் வந்து கோவில் இருக்கிற அம்மன் இருக்கிற சில ராஜகோபுரம். இப்போ நாங்கள் கோவிலுக்கு பின் சைடு உட்காந்துட்ருக்கோம். நாங்கள் வந்து உள்ளே வந்த உடனேயே கரெக்டாக உள்ளே வந்து சாமி பார்க்குறோம். கரெக்டாக அபிஷேகம் நடக்குது கோவிலில். சரின்னு அங்கேயே நின்றுக்கிட்டோம். இப்போ வந்து அபிஷேகம் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ சாமிக்கு அலங்காரம் பண்ணுறாங்க. சரி அலங்காரம் பண்ணிட்டோம், அதுக்குள்ளே கோவிலை சுற்றி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கோவிலை சுற்றி பார்க்க வந்தோம். கோவில் ரொம்ப பழமையான கோவில் போல் இருக்குங்க. நான் இந்த கோவிலை பற்றிலாம் கேள்விப்படலை. என்னோட தம்பி தான் வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தான். அதனால நாங்கள் சும்மா எதேச்சியாக தான் வந்தோம். ஆனால் வந்ததுமே கோவிலில் சாமியோடைய அந்த அபிஷேகத்தை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. நம்ம எதேச்சியாக வந்தோம், வந்ததும் சாமியோட அபிஷேகம் நடக்குது அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக தானே இருக்கும். கோவில் பழமையான கோயில் தான். இன்னும் ஏதாவது எடுத்து கட்டி எல்லாம் பெயிண்ட்லாம் அடித்தாங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப அமைதியாக இருக்குது கோவிலே.
இந்த சைடு வந்து விநாயகர் கோபுரம் இருக்குது. அப்படியே கோவிலே அப்படியே எல்லாமே அங்கங்க அங்கங்க எல்லா சிலைகளுமே இருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. அங்க அந்த சைடு வந்து மலை இருக்கு. ஒரு பெரிய மலையா இருக்கு. மலையை ஒட்டி இருக்குது இந்த கோவில். நம்ம அதாவது அமைதியா இருக்கணும், நம்ம மனசுக்கு ரிலாக்ஸா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாவாக்க இங்க வந்து உட்காந்து ரொம்ப நேரம் உட்காந்து நம்ம மனசை ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு அமைதியா இருக்குது. ஆலியா அம்மன் கோவில் தான் சொல்றாங்க. ஆனா பேச்சு வழக்குல ஆயா கோவில் அப்படிங்கிறாங்க. அதான் ஆயா கோவில் ரொம்ப நல்லதா. எப்பவுமே ஆயா வீட்டுக்கு போனாலே மனசுக்கு திருப்தியா தானே இருக்கும், சந்தோஷமா தானே இருக்கும் எல்லா ஏஜுக்காரங்களுக்கும். அப்படிதான் இருக்குது ஆயா கோயிலுக்கு வந்தோடனே எனக்குமே. சரிங்களா? அலங்காரம் பண்ணோடனே சாமி கும்பிட்டு நம்ம கிளம்பலாம். எனக்கு தெரிஞ்சு கோவிலில் சாமியை வீடியோ எடுக்கலாம் முடியாது, ஏன்னா எடுக்கவும் வேண்டாம்னு நினைக்கிறேன். அதனால நாங்கள் மட்டும் சாமி கும்பிட்டு கிளம்புறோம். நீங்கள் ராசிபுரம் வந்தீங்கன்னா கட்டாயமாக ஒரு ட்ரிப் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. Okay okay. கோவிலோட முகப்பு இதாங்க. இதுக்குள்ளே தான் வந்து ஆயா சாமி இருக்குது. இப்போ அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. அபிஷேகம் முடிஞ்சிருச்சு, அலங்காரம் நடந்துட்டுருக்கு. முன்னாடி இப்படி தான் இருக்குது. ஆனால் வந்து அரசாங்கம் பார்த்து ஏதாவது சாமி கோவிலில் வந்து மறுசீரமைப்பு ஏதாவது பண்ணாங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும். ஆனால் ரொம்ப சிலைகள் எல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகி இருக்கு. மயிலு, இன்னைக்கு உங்க ஓனர் அம்மா வரா, ஜாலி தான். 2 நாளைக்கு உனக்கு அப்படியே பயங்கரமா கொண்டாட போற. ஏன் மயிலு, நடக்கவே முடியாது, என்ன பண்றதுன்னே தெரியல போ. இன்னைக்கு நம்ம தோட்டத்துல போய் கொஞ்சமா கத்திரிக்காய் பறிச்சுட்டு வந்துடலாங்க. ஒரு ரெண்டே ரெண்டு செடி தான், தப்பு செடி தான், தானா முளைச்சிது. சரி அதை அப்படியே விட்டுட்டோம் பிடுங்காம, அதில் தான் போய் காய் பறிக்கலான்னு. அதே போல பாருங்களேன், இங்க வந்து பட்டாணி அவரை, இதுவும் தப்பு செடி தான், தானா முளைச்சிது. சரின்னு விட்டோம். இது நல்லா பூ வச்சுட்டு இருக்குது பார்த்தீங்களா, சூப்பர். இது ஒரு செடி கேரளாலேருந்து வாங்கிட்டு வந்தேன். அது என்னமோ எந்திரிப்பனா சாவுனா பொழைப்பனான்னு அப்படியே தடுமாறிட்டு இருக்குது. பார்க்கலாம், இந்த வெயிலுக்கு தப்பிச்சு வந்தா பொழைச்சிக்கும், வெயிலுக்கு தப்பிக்கலைன்னா அவ்வளோதான் முடிஞ்சிடும். தண்ணி இன்னைக்கு எடுத்து விட்டுருக்குறேன். நம்ம ஸ்விம்மிங் பூல் வந்து வருது தண்ணி, செடிங்களுக்கெல்லாம் பாயிட்டோம் அப்படின்னு எடுத்து விட்டுருக்கேன். இந்த கத்திரிக்காய் செடி தான். ஓகே, ஒரு ரெண்டே ரெண்டு செடி தான் இருக்குது. இது ஒன்று, அங்கே ஒரு செடி இருக்குது. ரெண்டே ரெண்டு செடியே நிறைய காய் வரும். நாளைக்கு தம்பிக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கறதுக்கு காய் பறிச்சிடலாம். நம்ம பச்சை பயிறு செடி, இது வந்து கொத்தமல்லி செடி. சூப்பர். முதல்ல கத்திரிக்காய் பறிக்கிறேன்.
கத்திரிக்காய் பார்த்தீங்களா, ஒரு கூடை கத்திரிக்காய் வந்துருச்சு. இதே 1 கிலோ கத்திரிக்காய் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா ரெண்டே ரெண்டு செடி தான் இருந்துச்சு, சூப்பராக காய் வந்துருச்சு. ஆனால் தொட்டியில் வைக்கிறத விட இது மாதிரி வந்து நிலத்துல இருந்தால் தான் அது பாட்டுக்கு மானாவாரியாக போய் நல்லா காய் காய்க்கும். என்னால் தொட்டியில் வச்சு பராமரிக்கவே முடியறதில்ல. அதில் ஒரு காய் விட்டுருக்குறேன் பழம் பழுக்கட்டுன்னு, இதில் ஒரு காய் விட்டுருக்குறேன் பழுக்கட்டுன்னு, கொஞ்சம் நல்லா முத்தி இருக்கட்டும் அப்படின்னு. அன்னைக்கு சும்மா கரையோரமாக வச்சோம், புதினா தழை நல்லா வந்துருச்சு. இந்த புதினாவும் கொஞ்சம் பிச்சுட்டு போயிடுறேன், அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. கிள்ளி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. பறிக்கும் போதே கம கமன்னு மணக்குது அப்படியே புதினா தழை. இந்த மாதிரி சிகப்பு கலர் தண்டு இருக்கிற புதினா தலையாக நட்டாதான் அது வந்து நாட்டு தலைன்னு சொல்லுவாங்க. பறிச்சாச்சு, இப்போ நம்ம எடுத்துகிட்டு போகலாம். இன்னைக்கு வந்து தலைக்கு பூசுறதுக்கு இதுதான் அரைச்சி வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அது நான் என்னென்ன தலைக்கு பூசுறதுக்கு அரைக்கிறேன் அப்படிங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. எங்கள் வீட்டில் வேலை செய்கிற பொண்ணு நீங்கள் தலைக்கு பூசுறதை காட்டுங்கக்கா காட்டுங்கக்கான்னு கேட்டுகிட்டே இருக்கா. அவளுக்காகவே சரி அரைக்கிறதை காட்டலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து அவுரி செடி. இது நம்ம காட்டில் தான் வச்சுருக்கேன், ஒரு இடத்துல போட்டு விட்டுருக்கேன், அதுதான் இருந்துச்சு. கொஞ்சமாக பறிச்சுட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மருதாணி கொஞ்சம் எடுத்துக்கலாம். இவ்வளோ தேவைப்படாது, ஏன்னா கம்மியாக தானே முடி இருக்குது. ஆனாலும் அரைச்சி வச்சா பிள்ளைங்க எல்லாருமே தேய்ச்சிக்குவாங்க, விகாசு கூட தேய்ச்சி விடலாம். இவ்வளோ எடுத்துக்கலாம் நம்ம. இவ்வளோ மருதாணி அவுரி பொடி எடுத்துக்கலாம். 2 நெல்லிக்காய் நமக்கு காட்டிலேருந்து இன்றைக்கி பறிச்சுட்டு வந்து பாருங்கள், எவ்வளோ பெரிய பெரிய நெல்லிக்காய் இருக்குதுன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காய் இருக்குது, சரி தேவைப்படும் போது பறிச்சுக்கலான்னு விட்டுட்டேன். அப்புறம் பீட்ரூட்டு, இது கூட இன்னும் ஏதாவது சேர்த்துறதுனா சேர்த்திக்கலாம், ஆனால் போதும் இதுவே அப்படின்ட்டு தான் விட்டுட்டேன். இப்போ நைட்டு அரைச்சி எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் மீதி வேணுங்கிறது சேர்த்திக்கலாம். இப்போ நைட்டு நல்லா அரைச்சிட்டு இந்த இரும்பு வாணலில் போட்டு எடுத்து வச்சிடலான்னு இருக்கேன். இப்போ நான் அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இதில் ஒரு பாதி போட்டோமா கூட போதும் பீட்ரூட்டு, இவ்வளோ மட்டும் போதும். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டு காட்டுறேன். கட் பண்ணியாச்சு, சேர்த்திக்கலாம். இது வந்து அவுரி. நம்ம தண்ணி அதிகமாக சேர்த்த தேவையில்லை, அப்படி இதில் இருக்கிற தண்ணியே போதும். அப்படியே தேவைப்பட்டாலும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கிட்டா போதும், சரிங்களா? இது கூட வந்து செம்பருத்தி பொடி வச்சுருக்கேன். அந்த பொடி வேணாலும் சேர்த்திக்கலாம், இல்லை ஃப்ரெஷ்ஷாக வேணாலும் நம்ம பறிச்சிக்கலாம். நான் கொஞ்சம் பொடியாக வச்சுருக்கேன், ஃபேஸ்க்கு பூசுறதுக்காக வேண்டி வச்சுருக்கேன். அதனால் வந்து அதையும் சேர்த்தி கூட நம்ம இது கூட அரைச்சிக்கலாம் நம்ம. இப்போ நான் அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இது பாருங்களேன், செம்பருத்தி பொடி. இது வந்து டெய்லிக்கும் செம்பருத்தி பூ வந்து சாமிக்கு வைக்கிறேன் இல்லைங்களா, அதை வந்து எடுத்து எடுத்து அப்படியே காய வச்சு அப்படியே பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஏன்னா அந்த பொண்ணுங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இது ஃபேஸ்க்கு நீங்கள் அப்படியே செம்பருத்தி பூவை கலக்கி ஃபேஸ் பேக்காக போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், மூஞ்சி நல்லா பளபளன்னு ஆகும். அதுக்காக வேண்டி வச்சேன். சரி, இந்த நைட் டைமில் நம்ம போய் புதுசாக பூ பறிக்க முடியாது இல்லைங்களா, அதனால் இன்றைக்கி போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக போடுறதா இருந்தால் நீங்கள் சாயந்தரமே கூட பறித்து வச்சுக்கோங்க. புதுசாக புது செம்பருத்தி பறித்து கூட நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். நைட்டு ஃபுல்லாக ஊறுனுச்சுன்னா நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நைட்டுக்கே போடுறது. ஓகேங்களா, அரைச்சிட்டு காட்டுறேன். பார்த்தீங்களா, அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதில் போட்டு நல்லா கலக்கி வச்சிடலாம். கொஞ்சம் கலர் வந்து இண்டிகோ கலரில் தான் இருக்கும். ஆனாலும் வந்து அப்படியே போட போட மாறிடும். நம்ம டையும் அடிக்காமல் இது மாதிரி இயற்கையாக பண்ணிக்கிறதுக்கு. இது கூட வெள்ளை கரிசலாங்கண்ணி இருந்தாலும் நாம் போட்டுக்கலாம். நான் அன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்து நடுறதுக்கு எடுத்து நட்டு வச்சுருக்கேன். பார்க்கலாம், இனிமேல் எல்லாமே கொஞ்சம் இயற்கையாக இருக்கிறதெல்லாம் நம்ம வளர்த்திட்டு அதுலேருந்து பறித்து நம்ம இயற்கையாக நம்ம ஏர் டையு, அப்புறம் நிர்மலா காய்ச்சினா இல்லைங்களா எண்ணெய், அது மாதிரி எண்ணெய் எல்லாமே வந்து நாமளே தயாரிச்சுக்கணும் அப்படின்ட்டு இருக்கிறேன். ஏன்னா பொண்ணுங்களுக்கு நல்லா முடி கொட்டுது. இப்போ தான் வீடு வந்து சேர்ந்துருக்கிறா வினிஷா. அதனால் அவளுக்கெல்லாம் வந்து நல்லா இனிமேல் பராமரிப்பு பண்ணணும். நானே எண்ணெய் காய்ச்சி நானே வந்து கொடுத்து எல்லாம் பண்ணணும், இந்த மாதிரி ஏர் பேக் போடணும் அப்படின்ட்டு இருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டு முயற்சியாக இந்த ஏர் பேக்கு. இது வந்து முடி கருப்பாகிறீங்க ஆக்கணுங்கிறீங்க மட்டும்தான் போடணும்லாம் இல்லை, யார் வேணாலும் போட்டுக்கலாம். இதை போட்டு ஒரு கலக்கி விட்டு மூடி வச்சிடலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம கலக்கி வச்சோம் இல்லைங்களா, பீட்ரூட்டு, நெல்லிக்காய் இதெல்லாம் போட்டு அது பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு. இப்போ நான் காலையில் எடுத்திருக்கேன் இதை. நான் தலைக்கு பூசிக்கலாம் அப்படின்ட்டு வானல்லேருந்து எடுத்து ஒரு கப்பில் போட்டு வச்சாச்சு. இதை நான் தலைக்கு பூசிக்கிறேன். நான் தலைக்கு பூசிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்படி தான் நல்லா எடுத்து எல்லா இடமும் பூசிக்கலாம் அப்படியே. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு விசேஷத்துக்கு போகணும், அதுக்கு கட்டாயமாக வேஷம் கட்டி தானே தீரணும். அதுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு கலர் அடிச்சிடலாம். கலர் அடித்து பார்க்கலாம் என்ன கலர் வேஷம் வருது அப்படின்னு. என்ன ஒரு பாட்டு பாடுவாங்களே ரேவதி பாடு, ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை, நீ ஆசைப்பட்ட நானு என்ன பேச. அது மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தா சொல்லுவார், உனக்கு எதுக்குடி இந்த வேலை அப்படிம்பாரு. ஆனால் அவரு எதுவுமே பூசுறதே இல்லைங்க. எப்பவுமே டையோ இந்த மாதிரி இயற்கை இதோ எதுவுமே பூச மாட்டாரு. ஆனால் அவருக்கு எதுவுமே நரைக்கிறதும் இல்லை, நல்லா தான் இருக்குது அவருக்கு. நாம் வந்து இந்த மாதிரி தலைக்கு பூசி இந்த மாதிரி கலர் மாற்றலாம். ஆனால் இது எல்லாத்த விட மனசு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கணும், ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம தலைமுடி மாறணும் அப்படின்னாக்கா நம்ம ஹெல்த்தானதும் சாப்பிடணும். அதில் தான் ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு. முழுக்க முழுக்க எண்ணெயிலையும் இந்த மாதிரி ஏர் பேக் போடுறதுனால மட்டும் நமக்கு எல்லாமே மாறாது, சரிங்களா?
இது போட்டுட்டேன் எனக்கு எல்லாம் மாறல என்ன பண்றது அப்படின்னு நினைக்காதீங்க. இதுவும் போடணும். நம்ம எது நடந்தாலும் நடக்கட்டும், வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படிங்கிற மனப்பக்குவத்தோட சந்தோஷமாவும் இருக்கணும். ரெண்டாவது நல்லா ஹெல்த்தியா சாப்பிடணும். ஓகேங்களா? இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் தலைமுடிக்கு வந்து எந்த எஃபெக்டும் வராம இருக்கும். ஓகே, நல்லாத்தையும் பூசிட்டு காட்டுறேன். பூசிட்டு 1 மணி நேரம் தலைக்கு வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் தான் அலாசணும். சரிங்களா? ஷாம்பு போடக்கூடாது, சும்மா தான் தலைமுடி அலாசணும். ஓகே, அவ்வளோதாங்க. நான் சும்மா மட்டும் தான் தலைமுடி அலாசிட்டு வந்தேன். நான் ஷாம்புலாம் எதுவுமே போடல. ஆனால் வந்து சுடுதண்ணில் அலாசக்கூடாது, பச்சை தண்ணியில் தான் தலைமுடி அலாசணும். ஃபஸ்ட்டு ட்ரிப் போட்ட உடனே உங்களுக்கு ஒயிட்டாக கலராக ஆயிராது. சரிங்களா? அப்படியே போட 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 தான் கலர் வந்து உங்களுக்கு மாறும். அதனால் ஃபஸ்ட்டு ட்ரிப் போட்டோன்னே என்னடா கலரே வரல, ஒயிட்டாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. வாரத்துக்கு 2 ட்ரிப் போடணும். அது வந்து ரெகுலராக போட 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 தான் உங்களுக்கு கலர் மாறும். சரிங்களா? எனக்கே வந்து லைட்டாக தான் கலர் மாறி இருக்குது. எனக்கு அப்படியே கொஞ்சம் பார்க்கும்போது அப்படியே கிரே கலராக தான் தெரியுது. பாருங்களேன், இந்த இடம்லாம் வந்து லைட்டாக அந்த மெகந்தி வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி லைட்டாக தான் தெரியுது, மாறி இருக்குது. ஓகே, பரவாயில்ல, கொஞ்சம் லேட்டாக தான் மாறினா என்ன. இப்போ எனக்கு வந்து ஏஜ் ஆயிடுச்சு, அதனால வந்து நல்லா பளிச்சுன்னு தெரியுது ஒயிட் ஹேரு. ஆனால் இப்போ எங்கள் பையனுக்கெல்லாம் போடும்போது அந்த ஒயிட் ஹேர் தெரியாது. அவங்களுக்கெல்லாம் வந்து கலர் இதாகிக்கும். அவங்க இப்போ இந்த ஏஜ்லேருந்து இந்த வந்து ஹேர் பேக் போட்டுகிட்டே வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து மறுபடியும் புதுசாக ஒயிட் ஹேர் வரவே வராது. ஓகே, சரி, ஓகே. நீங்கள் இந்த வீடியோ இதோட தான் முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.